ஜனாதிபதியின் மே தின வாழ்த்துச் செய்தி. வரியன் தொடர்பில் இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. போலி ஆவணங்களை தயாரித்து பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண். கொழும்பு துறைமுகத்தில் இந்தியாவின் போர்க்கப்பல் தொழிற்சாலை பதிவேற்றம் செய்யப்படாத வேட்பாளரின் விவரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கஞ்சிபானி இம்ரானிடம் இருந்து தேசபந்துவுக்கு கொலை அச்சுறுத்தல். நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதன் மூலம் அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஹெர்மார்க்கெட் சதுக்கத்தில் எட்டு மணி நேர வேலை நேரத்தை கோரி போராட்டம் நடாத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது கம்யூனிச சர்வதேசம் அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதலாம் திகதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்தது. இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இந்த முறை இந்த நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சமாதான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகின்றது. எழுபத்து ஆறு ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டின் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்பு முனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களின் இன மத வேறுபாடு இன்றி இந்நாட்டின் அனைத்து மக்களும் செயற்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாஷைகளை உணர்ந்து நாட்டில் பொருளாதார சமூக அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுகின்றது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறையால் பாதாளத்திற்குள் தள்ளப்பட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்போது நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி தகவல் வெளியாகியுள்ளது. அவ்வாறான எந்த ஒரு காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைகளுக்கு வட்டி செலுத்தல்களை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும்.
இந்த அறிவிப்பை சமர்ப்பிக்க டி ஐ என் என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண் அவசியமில்லை என்று உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் போலி ஆவணங்களை தயாரித்து சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கைப்பற்றிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண் கிரிந்திவெல பகுதியைச் சேர்ந்த அறுபத்து நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவர் ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் சார்ஜென்ட் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மே ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் தொழிற்சாலையை நிறுவ இந்தியா தயாராகி வருவதாக முன்னணி சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இந்தியாவுடன் கையெழுத்தான ஒப்பந்தங்களை திசை காட்டி அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்களில் முக்கியமானவர்கள் பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவருடன் தனிப்பட்ட தொடர்புகளை கொண்ட பல அமைச்சர்கள் இதை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் கையெழுத்தான ஒப்பந்தங்களின் எண்ணிக்கை ஏழு என்று அரசாங்கம் கூறியிருந்தாலும் இந்திய ஊடகங்கள் பத்து என்று கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் இந்திய இராணுவ ஆயுத தொழிற்சாலைகள் மற்றும் ஆயுத கிடங்குகளை நிறுவுவது குறித்த விவரங்களை இந்திய பாதுகாப்பு செயலாளரே இந்திய ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியதாகவும் புபுது ஜாகொட சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படாமை தொடர்பில் சமூக ஆர்வலர்களால் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் திகதி அன்று தேர்தல் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இலங்கையின் எதிர்வரும் ஆறாம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வேட்பாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாக விவரங்களை வெளியிடுவதாக தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதன்படி அறிவிப்பை தொடர்ந்து தபால் மூல வாக்களிப்பு நடைபெற்று முடிந்து தற்போது ஆறாம் திகதி தேர்தல் வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் உள்ள நிலையில் இன்று முப்பதாம் திகதி இரவு எட்டு ஐம்பது வரையிலும் திணைக்களம் தெரிவித்தது போன்று போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இதேபோன்று தேர்தல் திணைக்களமானது வேட்பாளர் விவரங்களை முன்கூட்டிய இணையதளத்தில் பதிவேற்றியிருந்தது. எனினும் இதுவரையில் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை பதிவேற்றப்படாமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
பாதாள உலக தலைவர் கஞ்சிபானி இம்ரான் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் தரப்புகளை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்து மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னகோனுக்கு தெரிவித்துள்ளதாகவும் குறித்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட முந்தைய பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது.